ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, மொட்டை தலையும் வெறும் காலும், ஸ்ரீல பிரபுபாதரின் நினைவுகள். கூறியவர் யதுபரதாஸ் அவர்கள். ஒரு மாலை வேளையில் லண்டனில் உள்ள பக்திவேதாந்த பண்ணையில் ஸ்ரீல பிரபுபாதர் சீடர்கள் சிலருடனும் விருந்தினர்களுடனும் தமது அறையில் அமர்ந்திருந்தார். ஸ்ரீல பிரபுபாதரை பேட்டி காண வந்த ஒரு பெண் நிருபரும் அங்கே இருந்தார். மிதமான கோடை காலமாக இருந்த போதிலும் அந்த பெண் நிருபர் குட்டை பாவாடையே அணிந்திருந்தார். ஹரே கிருஷ்ணா இயக்கத்தை பற்றி அவள் எழுப்பிய சில வினாக்களிலிருந்து அவளுடைய சந்தேகமும் குறை காணும் மனோபாவமும் வெளிப்பட்டன. இருப்பினும் ஸ்ரீல பிரபுபாதர் எப்போதும் போலவே அவளுடைய வினாக்களுக்கு பொறுமையாகவும் அருமையாகவும் பதிலளித்துக் கொண்டிருந்தார். அதனால் நம்பிக்கை இழந்த அவள் சவால் விடும் மனோபாவத்தில், உங்களுடைய ஆட்கள் ஏன் மொட்டை அடிக்கின்றனர் என வழக்கமான வினாவினை எழுப்பினாள். உடனே ஸ்ரீல பிரபுபாதர், நீங்கள் ஏன் கால்களை ஆடையால் மறைத்துக் கொள்ளாமல் கால்கள் வெளியே தெரியும்படி ஆடை அணிகின்றீர்கள் என்று சற்று கோபமாக வினவினார். அவள் வாயே திறக்கவில்லை. அதன் பிறகு ஸ்ரீல பிரபுபாதர், கால்கள் வெதுவெதுப்பாகவும் தலை குளிர்ச்சியுடன் இருப்பதே சிறந்தது என்றார். உடனே நிருபர் உட்பட அங்கிருந்த அனைவருமே மகிழ்வுடன் சிரித்தனர். அத்துடன் ஸ்ரீல பிரபுபாதர் கூறினார், இந்த கிருஷ்ண உணர்வு தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு தலை குளுமையாக இருக்க வேண்டியது அவசியம். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதா. மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.